தமிழ்ச்சங்கத்தின் ஆசிரியர் குழு தலைவர் மோகன்ராஜ் அவருக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
கண்டிப்பா பண்ணும். ஒருங்கிணைத்த வரலாறு இவரை மட்டும்தான் சேரும். கண்டிப்பா மோ இவரை தவிர வேற யாராலையும் பண்ண முடியாது. மோகன்ராஜனுடைய அந்த ஒருங்கிணைப்பு, அவருடைய அந்த கொண்டு போன விதம், எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் மிக சிறப்பாக ஒருங்கிணைச்சு கொண்டு போவார், புரோட்டோகால் வைஸ். ஆகவே இது வந்து கோவிந்தராஜுக்கு வந்து நம்ம இவர் ஒரு வெற்றி, கல்வியாளருக்கு கிடைச்ச வெற்றி இவர் தான் அப்படின்னு நான் சொல்ல முடியும்.
சார் இங்க பாருங்க. சார்
ஆமா, அதாவது இரு கண்கள்ங்கிற மாதிரி இரண்டு கண்கள், ரெண்டு பேரும் இந்த இந்த அகில இந்திய தமிழ் சங்கத்தினுடைய இரண்டு கண்களாக நான் இன்னைக்கு அறிவிக்கிறேன். நன்றி.
யூனிக் அகாடமியின் மேலே தவமணி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படும். பாலிமர்ல வந்து தொண்ணூத்தி எட்டுல இருந்து நான் ஆட்லாம் கொடுக்குறப்ப இவர் பாலிமர் சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. என்னுடைய விளம்பரம் எல்லாமே அவர் போடுவார். ஒவ்வொரு டைமும் நான் என்னென்ன பண்றேன்றது என் கூட த பல வருஷமா இருந்து என்னுடைய இதெல்லாமே தெரிஞ்சவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என் கூட பயணிக்கிறதுக்காக அவர் முழுக்க யூனிக் அகாடமி tamilsangam த்துக்கு அவர் பணியாற்றிட்டு இருக்காரு. இந்த வெற்றி நம்ம ஒவ்வொன்றும் அடையிறோம்னா அவருடைய பங்கு அதில் இருக்கு.
சார் இங்க பாருங்க.
நன்றி.
சார் இங்க பாருங்க. இங்க பாருங்க சார். ஓகே.
ஃபோட்டோவும் வீடியோவும் நமது அகில இந்திய தமிழ் சங்கத்தில் இது வரைக்கும் நடக்கிற நிகழ்ச்சி எல்லாமே சிறப்பாக எடுத்து கொடுத்துட்டு இருக்கக்கூடிய போட்டோகிராஃபர்ஸ் இருவருக்கும் நமது அகில இந்திய தமிழ் சங்கத்தின் கௌரவ தலைவர் பழனி பழனிசாமி ஐயா வந்து பொன்னாடை பற்றி அவங்களை சிறப்பிப்பாங்க. இவங்களுக்கு போட்டோ எடுக்கிறது நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிருங்க. எடுக்கிறத மட்டும் பாருங்க, நம்ம இவருக்கு கொடுத்துருங்க, அவங்களுக்கு போட்டோ ரெண்டு எடுங்க நீங்க எப்படின்னு சொல்லிருங்க. வந்து இவ்வளவு நேரம் நமக்கு சிறப்பாக பொறுமையா எந்த ஒரு டென்ஷன், ஏன்னா நிறைய போட்டோகிராஃபர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா டென்ஷன் ஆவாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு டென்ஷன் இல்லாத சிரிச்ச முகத்துடன் நம்ம கூட இருக்காரு. ரொம்ப நன்றி.
வீடியோகிராஃபர் என்னுடைய கலைஞர் அறக்கட்டளை நான் ஃபிக்ஸ் பண்ணேன். இன்னைக்கும் கலைஞர் அறக்கட்டளையில அவர் தான் பண்றாரு. இருந்தாலும் அகில இந்திய தமிழ் சங்கம் ஒருங்கிணைக்கப்பட்டதுனால அவர் தான் வந்து இறுதி வரை நீடிப்பார் என்பதனை இன்று அறிவிக்கிறேன். நன்றி.
சார் அப்படியே இங்க பாருங்க. இங்க வா.
அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
சார் இங்க பாருங்க.
ஜி கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றதுக்காக நம்ம அன்போடி அசோகன் ஐயா அவர்கள்.
அப்படியே இருங்க, வீடியோ எடுத்துடலாம் ஃபர்ஸ்ட். எடுத்து.
ஓகே, அப்படியே இருங்க. இங்க.
ஒளி ஒன் ஒளி அமைப்பாளர், நம்முடைய புகைப்பட கலைஞர் வரைக்கும் நம்ம அமுல்ராஜ் அண்ணா, சோ எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லணும். சோ எல்லாத்தையும் விட ஒருபடி மேலாக இந்த நிகழ்ச்சியுடைய கதாநாயகன் நம்முடைய பொறியாளர் ஐயா அவர்கள். அவருக்கு வந்து தமிழ்ல வந்து எப்படி சொல்றது, தமிழ்ல வந்து நம்முடைய உலக பொதுமறைன்னு சொன்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லலாம். சோ வந்து நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள், அதிகார திருக்குறள் வீதம் ஆயிரத்தி திருக்குறள்களையும் மாலையாக கோர்த்து ஐயா அவர்களுக்கு மணிமுக மணிமகுடமாக சூட்டினாலும் கூட ஐயா அவர்களுடைய இந்த சேவை, சமூக சேவை, தமிழுக்கு வந்து ஐயா ஆற்றி வரக்கூடிய இந்த சேவை அதற்கு வந்து ஈ அப்படின்றது வந்து எனக்கு வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கு. அந்த விதத்துல வந்து கொடுக்கறதுக்கு வந்து ஒரு மனசு ஒண்ணு வேணும். சோ இருக்கிற எல்லாத்தாலையும் கொடுக்க முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்க முடியாது. சோ கடவுள் ஐயாவுக்கு வந்து கணக்கு இல்லாம நிறைய விஷயத்த கொடுத்தாலும் அதை விட கணக்கே இல்லாம நிறைய விஷயத்த பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஐயா கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்றது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்ம ஐயா சொன்ன மாதிரி நான் நிறைய விஷயம் ஐயாவை பத்தி பார்த்திருக்கேன், ஐயா கூட நிறைய நான் பயணிச்சிருக்கேன். ஆனா ஐயாட்ட வந்து நிறைய விஷயங்கள் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து நான் ஐயாவை பத்தி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். விஷயத்துல வந்து எனக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்பதை போல ஐயா நாமெல்லாம் பயணிக்கிறதுனால நாங்களும் அந்த பெருமைக்கெல்லாம் ஒரு பங்குதாரர்களா நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்குள்ள எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அடுத்து இந்த பொங்கல் நிகழ்ச்சி அண்ணா சொல்லியிருக்காரு, நம்ம வந்து இங்க ஒரு சமத்துவ அப்படின்னு சொல்லிட்டு. அன்னைக்கு பல நாளுக்கு ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் முன்னாடி நிறைய கூட்டு குடும்பம் இருந்தது. நான் முதல்ல பேசும்போது இதை நான் பதிவு செஞ்சேன். ஸோ வீட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு வேளை சாப்பாடு அப்படின்றது பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பத்துல இருந்து இருபது பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பேர் தான் சமைக்கிறாங்க. வீட்டுல கணவன் மனைவி சமைக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, அவ்வளவுதான். மேற்படி இன்னைக்கு வந்து கூட்டு குடும்பங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சிதைஞ்சு இன்னைக்கு வந்து தனி குடித்தனம், நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ற மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் நாம் இருவர் நமக்கு ஏன் ஒருவர்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. சோ கணவன் மனைவி இருந்தாதான் அது குடும்பம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க நினைச்சுக்கிறாங்க. நம்முடைய தமிழருடைய பாரம்பரியத்தையும் நம்முடைய தமிழருடைய கலாச்சாரத்தையும் கையில் எடுத்து வாழ்வது மட்டுமே மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படின்றத இந்த இடத்துல வந்து நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு பிறந்திருக்கு. இந்த வருடம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப மகிழ்ச்சியோட இந்த வருடத்தை வந்து நம்ம கழிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வந்து உங்களுடைய வேண்டுதலோட நானும் பேசுகிறேன். சோ எல்லாத்துக்கும் நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய வருத்தங்கள் இருக்கு. சிரிச்சுட்டே இருக்கும் உங்க முகத்துல பின்னாடி கூட நிறைய வருத்தங்கள் இருக்கும். இன்னைக்கு இந்த உலகத்துல எனக்கு வந்து கவலைப்படக்கூடிய விஷயமே எதுவுமே இல்லை, கடவுள் எனக்கு எல்லாமே கொடுத்துட்டான், எனக்கு எந்த குறையுமே இல்லை அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி இந்த உலகத்துல யாருமே கிடையாது. கடவுள் வந்து குறை அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கல அப்படின்னு சொன்னா நம்ம யாரும் கோவில் போக மாட்டோம், கோவிலுக்கே போக மாட்டோம், சாமிக்கு அபிஷேகமே இருக்காது. ஸோ எல்லாருக்கும் குறை, எல்லாரும் கோயில போய் சாமியை கையெடுத்து நம்ம வணங்குறோம். அந்த விதத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாருக்கும் சிறப்பான மகிழ்ச்சியான ஒரு ஆண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். நம்ம எல்லாரும் என்ன கவலைகள் இருந்தாலும் எப்பயுமே நம்மளுடைய முகத்துல அழகான பூ புன்னகை அதை எப்பயுமே பூக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம எல்லாருமே மகிழ்ச்சியாக இருப்பதற்கு மட்டுமே இந்த உலகத்தில் புறப்படுத்திருக்கிறோம். ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய நான், நீங்கள், இங்க இருக்கக்கூடிய அனைவரும் பாத்தீங்கன்னா தாய் தந்தையுடைய மகிழ்ச்சியில பிறந்தவங்க.
தாய் தந்தையோட மகிழ்ச்சியில பிறந்தவங்க தான் நாம எல்லாருமே. மகிழ்றதுக்காக மட்டுமே தான் நம்ம பிறப்படுத்திருக்கோம். உலகில் பிறந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம் என்பதில் எவ்விதமான பெருமையும் இல்லை. உலகில் பிறந்தோம், வாழ்ந்தோம், மறைந்த பிறகும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்ற பெருமைக்கு நாம் உயர வேண்டும் என்றால் இந்த பிறவில் நமக்கு கிடைத்த வாய்ப்பை, நமக்கு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பிறப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். என்ன என்னுடைய தாரக மந்திரமாக நினைக்கக்கூடிய விஷயம், நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யணும். உதவி செய்யலாம் பரவாயில்ல, ஓத்திரம் செய்யக்கூடாது. உதவி செய்யலாலும் ஓத்திரம் செய்யக்கூடாது. சோ ஒருத்தர் நம்ம கையை பிடிச்சி தூக்கி விட முடியலனாலும் பரவாயில்ல, ஒருத்தர் கையை தட்டி விடாம இருந்தாவே போதும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த பண்றதுக்கு மட்டும் தான் ஆளே கிடையாது. என்ன சார் விஷயம் அப்படின்னு கேட்டா, தோத்து போகக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய ஒரு இளைஞன்ட்ட உன்னால முடியும், நீ சாதிக்க முடியும், நீ பெரிய ஆளா வரப்போற, பெரிய லெவல்ல சாதிக்க போற போற, நீ எடுக்கக்கூடிய முயற்சி கண்டிப்பா நூறு சதவீதம் சக்சஸ் ஆகணும், சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்கள பெருமையா பூஸ்டப் பண்ணி தூக்கி விடுறதுதான் நீ நிறைய பேர் கிடையாது, நிறைய பேர் இல்ல, நிறைய பேருக்கு மனசும் இல்ல. சோ மனசு இருக்கிறவங்க பக்கத்துல அவங்க பார்வை படுறதும் இல்ல. சோ இன்னைக்கு கோகுல் அவருடைய பார்வை இந்த தமிழ்ச்சங்கத்துல பட்டுச்சு, அவர் வந்து மலேசியா போறாரு. இந்த மாதிரி இந்த கோகுல் மாதிரி நம்மளுடைய தமிழ்நாட்டுல திறமையும் தகுதியும் இருந்து சரியான வாய்ப்பு கிடைக்காம லட்சோப லட்சமான இளைஞர்கள் வெளில காத்துட்டு இருக்காங்க. இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு கடமையா கையில் எடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, இந்த மாதிரி திறமை இருக்கக்கூடிய மாணவர்களையும் தகுதி இருக்கக்கூடிய இளைஞர்களையும் கையை பிடித்து மேல தூக்கி விடுறதா தமிழ்ச்சங்கத்துடைய மிகப்பெரிய ஒரு தலையாய கடமையா இருக்கு அப்படிங்கறத வந்து நான் பதிவு செஞ்சுக்கிறேன். நம்ம கோவிந்தராஜ் ஐயா சொன்ன மாதிரி இன்னும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு வருடங்களில் ஐயா எதிர்பார்த்த மாதிரி அந்த கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்டு வந்து அரசாங்கம் தமிழுக்கு என்ன செய்ய வேண்டும் அல்லது அரசாங்கம் தமிழுக்கு என்ன செய்ய கட்டாயப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தை நாம் கையில் எடுக்கக்கூடிய ஆயுதமாக குறைந்த வருடத்தில் நடக்கும், நடந்தே தீரும் என்பதை இந்த அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இந்த புத்தாண்டு தினத்தில் நான் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி ஒன்று இன்று தமிழர்களாகிய நமக்கு புத்தாண்டு இல்லை. சித்திரை ஒன்னாம் தேதி மட்டும்தான் தமிழர்களுடைய தமிழ் திருநாள், நம்முடைய தமிழ் புத்தாண்டு இல்லையா? இருந்தாலும் கூட எல்லாரும் கொண்டாடுறோம், நாமளும் கொண்டாடுறோம் அப்படின்னு மட்டுமே இல்லாம இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த நல்ல நாள்ல உண்மையா மனநிறைவா சொல்றேன், இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்து முகத்துல இருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி வெளியில இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில பார்க்காம கேள்விப்படாம கலந்துக்காம இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையாவே வந்து நான் வந்து எனக்கு நினைக்க தோணல. நம்ம ஏதாவது சினிமா படம் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நல்ல படம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், படம் முடிஞ்சிச்சுன்னா ஐயோ முடிஞ்சிச்சேடா அப்படின்னு வருத்தமா இருக்கும். உண்மையா நான் பதிவு பண்றேன், இந்த நிகழ்ச்சியில இப்ப இருக்கக்கூடிய எல்லாருக்கும் என்னடா இந்த நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சேடா அப்படின்ற ஒரு வருத்தத்தோட தான் இந்த அரங்கத்துல இருந்து படிக்கட்டை விட்டு கீழே இறங்கி நம்ம எல்லாரும் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன். சோ கண்டிப்பா தொடர்ந்து பயணிக்கலாம். இந்த அகில இந்திய தமிழ்ச்சங்கம் மட்டுமல்லாமல் இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா சங்கங்களும் ஒன்று சேர்ந்து ஓர் அணியாய் ஓர் புள்ளியில் இணைந்து தமிழனுடைய வரலாறையும் தமிழனுடைய பெருமையும் அகிலம் போற்றக்கூடிய விதமா கொண்டுட்டு போகணும். அதுக்கு இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரும் உங்களால முடிஞ்ச ஒத்துழைப்பை நல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். சோ மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆயிரம் பணிகள் இருந்தாலும் இன்னைக்கு நம்ம பொறியாளர் ஐயெல்லாம் உண்மையாவே இன்னைக்கு வந்து இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து ஐஏஎஸ் ஆபீசர் அழைச்சும் கூட நான் தமிழுக்காக தான் நிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு தலைமகன் சொல்றாரு அப்படின்னு சொன்னா அதை விட ஒரு பெரிய ஒரு விஷயம் வேற எதுவுமே இருக்காது. வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் மீண்டும் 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 என்னுடைய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்று வருகை புரிந்து இத்தனை மணி நேரம் காத்து கிடந்து நம்முடைய நிகழ்ச்சியை சிறப்பித்த அனைவர்களுடைய பாதம் தொட்டு எனது நெஞ்சார்ந்த நன்றியை உத்தரகிறேன். நன்றி, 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 நன்றி.
जनगण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंधु गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्छल जलधि तरंगा। तव शुभ नामे गाहे, तव शुभ आशीष माहे, गाहे तव जय गाथा। जनगण मंगल नायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे।